ஓம் சாந்தி. நாம் நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கின்ற ஆத்மா. நாம் நற்சிந்தனையுடைய ஆத்மா. நாம் பிரபுவிற்கு பிரியமான, உலகிற்கு பிரியமான மற்றும் தனக்கும் பிரியமான ஆத்மா. நாம் இப்போது புருஷோத்தமராவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். தேவதைகள்தான் புருஷோத்தமர்கள். ஏனெனில் தூய்மையானவர்கள். நாம் இப்போது தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் குப்பை தொட்டியில் விழுந்து கிடந்தோம். தந்தை நம்மை குப்பை தொட்டியிலிருந்து வெளியில் எடுத்து மனமுள்ள மலர்களாக ஆக்குகின்றார். அசுர குணமுடையவர்களை தந்தை தெய்வீக குணமுடையவர்களாக ஆக்குகின்றார். நாடகப்படி தந்தை வந்து நம்மை குப்பை தொட்டிலிருந்து எடுத்து தத்தெடுத்து தன்னுடையவராக ஆக்கியிருக்கின்றார். இரவை பகலாக்க தந்தை வரவேண்டியதாக இருக்கின்றது. இப்போது நம்மை பரமபிதா பரமாத்மா சூத்திரரிலிருந்து பிராமணனாக ஆக்கியிருக்கின்றார். கல்ப கல்பமாக ஒவ்வொரு கல்பத்திலும் சங்கமயுகத்தில் நாம் பிராமணன் ஆகின்றோம். நாம் தேவதையாவதற்காக இப்போது பிராமணனாக ஆகியிருக்கின்றோம்.
பிராமணர்களாகிய நாம் புருஷோத்தமராவதற்காக இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இது விலை மதிப்பற்ற வாழ்க்கை. ஏனெனில் நாம் ஈஸ்வரிய குழந்தைகள். ஈஸ்வரன் நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தூய்மையற்றவர்களிருந்து நம்மை தூய்மையானவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது சிறையிலிருந்து விடுபட்டு மலர்களைப் போன்ற தேவதையாவதற்காக எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையின் அடைக்கலம் பெற்றிருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை எல்லைக்கப்பாற்பட்ட குப்பையிலிருந்து நீக்குகின்றார். தந்தை நம்மை முள் காட்டிலிருந்து விடுவித்து மலர்களாக ஆக்குகின்றார். நாம் இறைவனின் மலர் தோட்டத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் ராஜ்யம் அடைவதற்காக தந்தையிடம் வந்திருக்கின்றோம். தந்தை நரகத்தை அழித்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக அதிகாலையில் வருகின்றார். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆக வேண்டும் என்று நம்மீது நாமே இரக்கம் காட்டுகின்றோம். இப்போது நாம் சூத்திரனிலிருந்து பிராமணனாகின்றோம். ஆஹா சௌபாக்கியம்! பிறகு நாம் தேவதையாக ஆகின்றோம். இந்த சங்கமயுகம் மிகுந்த நன்மை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது நாம் தந்தையின் மீது பலியாகின்றோம்.
நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக ஆகிவிடுகின்றோம். இப்போது நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் மனிதரிலிருந்து தேவதை ஆகக்கூடிய படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நாம் எந்தளவு சேவை செய்கிறோம்? நாம் என்ன ஆவோம்? இந்த நேரம் சரீரம் விட்டால் என்ன கிடைக்கும் என்று நம்மை நாம் பார்க்கின்றோம். மகாரதி குழந்தைகளுக்கு நாம் மரியாதை கொடுக்கின்றோம். கடைசியில் சிவத்தந்தையின் நினைவில் உயிர் உடலை விட்டு பிரியும் அளவிற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் சக்கரத்தை நினைவு செய்கின்றோம். பழைய உலகத்தின் மீது நாம் வைராகியம் வைக்கின்றோம். நம்முடைய புத்தி யோகம் சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தின் மீது இருக்கின்றது. நாம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விடுத்து நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். கடந்து போன விஷயங்களை கருணை உள்ளமுடையவராகி நமக்குள் உள்ளடக்கி விடுகின்றோம். உள்ளடக்கிவிட்டு சுபபாவனையுடன் அந்த ஆத்மாவிற்கு மன சேவையை நாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். சன்ஸ்காரங்களுக்கு வசமாகி ஒருவர் தவறாக கூறினாலும் தவறாக செய்தாலும் அதை நாம் மாற்றிவிடுகின்றோம். நாம் தேவதை ஆவதற்காக மிக ராயலான பழக்க வழக்கங்களை நடைமுறையில் கொண்டு வருகின்றோம்.
சாப்பிடுவது, குடிப்பது மிகவும் சுத்தமாகவும் சாதாரணமாகவும் வைத்துக் கொள்கின்றோம். நமக்கு நாமே நன்மை செய்து கொள்ள தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நம் மீது கவனம் வைத்துக் கொள்கின்றோம். அனைவரோடும் மிக அன்புடன் நடக்கின்றோம். நம்மை விட பெரியவர்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்கின்றோம். நாம் மிக மிக இனிமையானவராக ஆகின்றோம். கடந்து போன விஷயங்களை கருணை உள்ளமுடையவராகி தனக்குள் கரைத்து விடக்கூடிய நற்சிந்தனையாளர் ஆத்மா நாம். நாம் திருப்திமணியாகி பிரபுவிற்கு பிரியமான, உலகிற்கு பிரியமான மற்றும் தனக்கும் பிரியமான ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.